Sir, ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு கியூஆர் கோடுன்றதெல்லாம் ரொம்ப அபத்தமானதாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஏன் போலீஸ் போடுது, அரசு நிர்வாகம் போடுதுன்னா விஜய் கட்சி அந்த மாதிரி நடந்துக்குது. ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் சண்டை வருது, அந்த அம்மா உழுக்குறாங்க அவரை போட்டு. ஆமாம், அவங்களுக்கு பிரச்சனை என்ன, இன்றைக்கி ஏதோ நாலு பேர் செத்துந்தான்னு வச்சுக்கோங்க, கரூர் இன்சிடென்ட் பிறகு உங்களுக்கு புத்தி வரலையான்னு கோர்ட்டு ஏறி மிதிக்கும் இல்லையா? அந்த அம்மாவை தான் முதல்ல கூண்டில் ஏற்றுவான். எலெக்ஷன் டைமில் என்ன ஆகும், தமிழ்நாடு ஒன் ஸ்ட்ரெச் தான் எலெக்ஷன், ரெண்டு பிரிவு இல்லை, ஒரே தான் நடந்துடும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கடைசி பதினஞ்சு நாள் ஆக்ரோஷமாக நடக்கும் எலெக்ஷனு. எல்லா தலைவர்களும் ஒரு ஒரு தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட எல்லா கட்சியை சார்ந்த எல்லா தலைவர்களும் இருப்பாங்க. அப்போ விஜய் அங்கே போறாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பாதுகாப்பு கொடுப்ப, எவ்வளோ கூட்டத்தை என்ன பண்ணுவ, கியூஆர் கோடு வைப்பியா? அப்போ நீ வெளி மாவட்டம் உள் மாவட்டம் அதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. வரவன் போறவன் எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பான், ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது.
பாஜக எதிரி, திமுக எதிரி, இவர்களுக்கு இவர்கள் எதிரி, ரெண்டு பேரையும் எதிரியா வைத்துக் கொண்டு எந்த ஸ்டாண்ட் எடுக்குன்னு தெரியலையோ.
இப்போ பாருங்க, அப்படிலாம் வந்து அவர் தெரியாமல்லாம் நடக்காது, அவர் கான்ஷியஸாக தான் இருக்கார். அவரை வந்து விவரம் தெரியாதவர்னு நினைக்காதீங்க. அவர் உள்நோக்கத்தோட தான் அமைதியாக இருக்கார். அவர் ப்ரோ பிஜேபி ஸ்டாண்டுக்கு நோக்கி நகர்றாருன்ற சந்தேகம் வருவது இயல்பானது. அதை சொல்கிறதுக்கு முடியல இன்னைக்கு.
விஜய் அவர்கள் ப்ரோ பிஜேபி ஸ்டாண்டை நோக்கி நகர்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கி
அப்புறம் ஒரு ஒரு சந்தேகம் வருவது இயல்பு. திருப்பரங்குன்றத்தில் நீ அமைதியாக இருந்தீங்கன்னா மற்ற விஷயங்களை நான் மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் கட்சியாக சொல்கிறேன், தனிநபர்களோ சினிமாக்காரனோ இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு அரசியல் கட்சி தான் நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, அடுத்து நாங்கள் தான் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அடுத்து விஜய் தான் சிஎம்னு சொல்லக்கூடிய அவங்க கட்சிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் அமைதியாக இருக்காங்கன்னா நிச்சயமாக அது வந்து இவங்க வந்து என்டிஏ ஸ்டாண்டு தான் இவங்க ஸ்டாண்டு, அதை வெளியில் சொன்னாங்கன்னா மக்கள்கிட்ட எதிர்ப்பு வரும்னு அமைதியாக இருக்காங்க என்று எண்ணுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
அறம் நாடு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார், புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறாரு, மக்களிடையே பேசியிருக்கிறாரு.
சார் வணக்கம்.
பதினோரு நிமிட பேச்சு. என்டையராக அந்த ஸ்பீச்சை எப்படி பார்க்குறீங்க? கரூர் நிகழ்வுக்கு பிறகு பொதுவெளியில் மக்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. பல்வேறு கட்டுப்பாடுகள், கியூஆர் கோட், நிறைய மாற்றம், ஐ மீன் ஒரு இப்படி ஒரு அரசியல் கூட்டம்ங்கிறது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து யாரும் போகக்கூடாது அப்படிலாம் பல விதிகள்லாம் இருந்தது. எப்படி பார்க்குறீங்க இதை தாண்டி ஒரு பதினோரு நிமிட பேச்சு?
சார், ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு கியூஆர் கோடுன்றதெல்லாம் ரொம்ப அபத்தமானதாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஏன் போலீஸ் போடுது, அரசு நிர்வாகம் போடுதுன்னா விஜய் கட்சி அந்த மாதிரி நடந்துக்குது. எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல், குறைந்தபட்ச நியாய தர்மங்கள் கூட இல்லாமல், எந்த நிபந்தனைகளுக்கும் எந்த விதிகளுக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட மாட்டோம், சட்டத்துக்கும் கட்டுப்பட மாட்டோம், பொது ஒழுக்கமும் இல்லை, குறைஞ்சபட்ச பகுத்தறிவும் இல்லைன்னு ஒரு கட்சியை நீங்கள் நடத்துனீங்கன்னா இந்த மாதிரியான சட்ட விரோதமான நிபந்தனைகளை தான் அரசும் போலீஸும் விதிக்கும். சார், ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு கியூஆர் கோடு வச்சு எப்படி சார் நீங்கள் பண்ணுவீங்க? இப்போ நாளைக்கு எலெக்ஷன் வரப்போகுது, நாலு மாதத்தில் தலைவர்கள்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டம் ஆறு கூட்டம்னு பேசுவாங்க. எடப்பாடியோ வாழப்பு இவர் நம்முடைய ஸ்டாலின், அண்ணாமலை, அன்பு சீமான், அன்புமணி ராமதாஸ் எல்லாரும் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு ஆறு ஏழு கூட்டம்னு பேசுவாங்க. வர கூட்டத்துக்கெல்லாம் நீங்கள் கியூஆர் கோடு வச்சு கொடுக்குறீங்களா? என்னங்க நியாயம் அது? எப்படி இது சாத்தியப்படுது? ஏன் அப்போ இதை கொண்டு வருது அரசாங்கம்?
அது புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி வந்துட்டு நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்குவது. அது இப்படி இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம் அபத்தமானவை இல்லையா? ரெண்டாவது, காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு என்னங்க இது? எனக்கு புரியல. ஊர் அடங்கின பிறகு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு மேலே தான் கூட்டம் போடுவாங்க. காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு மணி கூட்டம்னா இது என்னது இது? அவன் அவன் வேலைக்கு போகிறான். இப்போ பாருங்கள், அங்கே ஸ்கூலெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி ரெண்டு ஸ்கூலில் லீவ் விட்டாங்கன்றாங்க. ஏன்னா இப்போ பொதுமக்கள் வாழ்க்கை டிஸ்டர்ப் பண்ணுற ஸ்கூலெல்லாம் லீவ் விட்றாங்கன்னா அது அட்டூழியத்தின் உச்சக்கட்டம். நீங்கள் பண்ணுற அரசியலுக்கு பசங்க குழந்தைங்க படிப்பு கெடணுமா? ஆ சரி, எலெக்ஷன் டைமாக இருந்ததுனா கூட ஏதோ இந்த ச இந்த ஜனநாயகத்துக்காக நீங்கள் கொடுக்குற விலைன்னு சொல்லலாம். நார்மல் டைம்ஸ் இது. ஸ்கூல் லீவ் விட்றதுலாம் என்ன நியாயம்? அப்போ என்ன தான் அரசு எந்திரம் ஏன் வந்து அப்படி செயல்பட்டது? ஆகவே இந்த ஏற்பாடுகள், இந்த நிபந்தனைகள் இவை எல்லாமே வந்து முற்றிலுமாக புரிந்து கொள்ள முடியாதவையாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் அபத்தமானவையாகவும் இன்னும் சொல்லப்போனால் அருவருக்கத்தக்கவையாகவும் தான் இருக்கின்றன. இவ்வளவு நிபந்தனைகளை விதிச்சுலாம் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்தினா நடத்தவே வேணான்ட்டு போயிருக்கணும் அவங்க.
இப்போ இது எல்லாமே ஒரு தவறான அணுகுமுறை அப்படிதான்
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், இது எல்லாம் தவறான அணுகுமுறை சார். எப்படி சார் கியூஆர் கோடு வைப்பீங்க? ஒரு எனக்கு எனக்கு புரியல. எனக்கு நான் தவறாக தான் நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நீங்கள் எப்படி கியூஆர் கோடு வைப்பீங்க? ஸ்பீச் is free, கருத்து சுதந்திரம் இருக்குது.
எல்லாருக்கும்.
தான் கருத்தை சொல்ல ஒரு அரசியல் கட்சி மக்கள்கிட்ட வருது. ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுங்க. கியூஆர் கோடுன்றது என்ன? இப்போ கியூஆர் கோடு அதை கொண்டு வந்து அங்கே காமிக்கணும். இந்த இந்த அறிவே இல்லாதவன்லாம் என்ன செய்வான்? ரெண்டாவது வந்து எதுக்கு நான் அதை வாங்கணும்? முன்கூட்டி எவ்வளோ நிபந்தனைகளை இப்போ எதுக்கு போ போட்டுட்டு நம்ம போய் பார்க்கணும்? இதுனா ரஜினி படமா முன்னாலேயே முதல் நாள் ஷோ ரிசர்வ் பண்ணிட்டு போய் பார்க்குற மாதிரி? இது எப்படி ஒரு அரசியல் கட்சி இப்படிலாம் கூட்டம் நடத்த முடியுமான்னு என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. இது ஆரம்பித்ததே அவர் தான் இல்லையா? ரஜினி இவர் தான் ஆரம்பிக்கிறார், விஜய் தான் அதை ஆரம்பிக்கிறார்.
விஜய் அவர்
kancheepuramத்தில் ஜேபிஆர் கல்லூரியில் போகும்போது அங்கே இருக்க கிராமங்கள்லேருந்து ரெண்டாயிரம் பேரை கூட்டு வரோம், கியூஆர் கோடு கொடு. இந்த புத்தி, இந்த எண்ணமே உங்கள் புத்தியில் எப்படி வருது?
அரசியலுக்கு அப்படியே முரண்.
நேர் எதிரானது தம்பி, நேர் எதிரான அணுகுமுறை இது. அரசியலுக்கு இது நேர் எதிரான அணுகுமுறை. இப்படி ஒரு அரசியல் கட்சி இயங்க முடியாதுன்றது என்னுடைய கருத்து. இத்தகைய அணுகுமுறை கொண்டவர்கள் அரசியல் கட்சி தலைவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் ஆபத்தானவர்கள். எப்படி நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவீங்க? எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, உண்மையில எனக்கு புரியல. நான் ஒரு நாற்பது வருஷமாக இதை பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக நான் இதை பார்க்குறேன். முப்பத்தைந்து ஆண்டு காலம் செய்தியாளனாகவும் அதுக்கு முன்னால் ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு பார்வையாளனாகவும் நான் இதை பார்க்குறேன். என்னால் இது புரிஞ்சிக்கவே முடியல. இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. எவ்வளவோ தலைவர்களை பார்த்துருக்கோம், எம்ஜிஆரை பார்த்துருக்கோம், கலைஞரை பார்த்துருக்கோம், ஜெயலலிதா பார்த்துருக்கோம், தேசிய தலைவர்கள் எல்லாம் பார்த்துருக்கோம், இந்திரா காந்தியை பார்த்துருக்கோம், ராஜீவ்காந்தியை பார்த்துருக்கோம், விபி சிங்கை பார்த்துருக்கோம், வாஜ்பாயை பார்த்துருக்கோம், அத்வானியை பார்த்துருக்கோம், மோடியை பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட பொருத்தமில்லாத, ஏற்றுக்கொள்ள முடியாத, கற்பனைக்கு எட்ட முடியாத ஜனநாயகத்துக்கு விரோதமான நிபந்தனைகளை காவல்துறை விதிப்பதும் இவர்களே அதுக்கு வழிகாட்டுவதும்.
இதை தவெக மீது தவறாக சொல்றதா, இல்ல காவல்துறை மீது தவறாக சொல்றதா, இல்ல இவர்கள் அது மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு சொல்றதா, எப்படி பொருத்தி பார்க்கறது சார்?
இவங்க ஆரம்பிச்சாங்க, காவல்துறை மேலே ஏறி போய் மிதிக்குது இன்னைக்கு இவங்களை.
இப்போ ஆரம்ப புள்ளி இவர்கள் தான் சார்.
ஆரம்ப புள்ளி இவர்கள் தான். அவன் ஏன் இவ்வளோ கட்டுப்பாடுகளை விதிக்கிறான்? நீ டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிற, நீ ஜென்ரேட்டர் மேலே ஏறி நிற்கிற,
நீங்க நடந்துக்கிறீங்க. ஒருவேளை அதை கட்டுப்படுத்துவதற்கு தான் தவறுகிறாரா விஜய்? அதை
கட்டுப்படுத்த தவறுறாரு. எப்படிங்க இது? ஒரு தொண்டரணின்னா ஒன்று வைக்கணும். யார் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேன்றான்னா காவல்துறை என்ன பண்ணுவாங்க? இஷ்டத்துக்கு தான் நிபந்தனைகளை விதிப்பாங்க. அதுவும் கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு இன்றைக்கி பார்த்தீங்களா, அந்த லேடி ஆஃபீஸர் எஸ்பி ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் சண்டை வருது. அந்த அம்மா உழுக்குறாங்க அவரை போட்டு. ஆமாம், அவங்களுக்கு பிரச்சனை என்ன? இன்றைக்கி ஏதோ நாலு பேர் செத்துந்தான்னு வச்சுக்கோங்க. கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு உங்களுக்கு புத்தி வரலையான்னு கோர்ட்டு ஏறி மிதிக்கும் இல்லையா?
நிச்சயம்
அந்த அம்மாவை தான் முதல்ல கூண்டில் ஏற்றுவான். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? முதல்ல தன்னை காப்பாற்றிப்பாங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குது? ஒரு அரசியல் தலைவரை வந்து எப்படி ஒரு அதிகாரி இப்படி மிரட்டலாம்? ஒரே திமுக தலைவரையோ அண்ணா திமுக தலைவரையோ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்படி மிரட்ட முடியுமா? அவங்க அப்படி நடந்துக்க மாட்டாங்க. திமுகவோ அண்ணா திமுகவோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அந்த கட்சிகளில் இருக்க ஒரு கவுன்சிலர் கூட அப்படி நடந்துக்க மாட்டாங்க. ஒரு வட்ட செயலாளர் கூட அப்படி நடந்துக்க மாட்டான். போலீஸும் அவங்ககிட்ட அப்படி நடந்துக்காது இல்லையா? அப்போ நீங்கள் எதுவுமே கற்றுக்கல, பாடம் கற்றுக்கல. கடைசியில் அவர் பன்னெண்டு நிமிஷம் பேசிட்டு போகிறாரு. அதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டமா, இவ்வளோ நிபந்தனைகளா? அப்போ என்னது இது? எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பேருக்கு இதால் இழப்பு அதை சொல்லுங்கள். நேற்று நைட்லேருந்து காலைல அஞ்சு மணிக்கு வந்து உக்காண்டான்றான். அஞ்சு மணிக்கு வேணும் வேலை வெட்டியே இல்லையா உங்களுக்குலாம்? நான் கேட்குறேன். எத்தனையோ லட்சக்கணக்கான அரசியல் கூட்டங்கள் நடந்திருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது இந்தியாவில். அஞ்சு மணிக்கு வந்து உட்காருவானே அவனது. அப்போ இது என்ன மனப்பான்மை?
அந்த அளவுக்கு தேவை இருக்கு.
அப்போ இது என்ன? இவங்கெல்லாம் யார்? நாளைக்கு இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நாடு தாங்குமா? ஆகவே இந்த அணுகுமுறை, அரசின் அணுகுமுறை ப்ளஸ் தா தாவேக்காவோட செயல்பாடுகள் ரெண்டுமே வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்தானதாக, விரோதமானதாக தான் இருக்குது. இது ரொம்ப ஆரோக்கியமற்ற ஒரு போக்கு.
இப்படியே போனா இப்ப
போலீஸுக்கு ஒவ்வொரு தடவையும் விஜய் ஒரு கருத்து கூட்டத்தை போடும்போது வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு தான் இருக்காங்க. இனிமேல் போலீஸ் ஒரு பயத்தில் இருக்குது.
பயத்துல இருக்காங்க
எங்கேயோ ஏதோ ஒன்று, இன்னும் ஒரு உயிர் போச்சுன்னா கூட நிரந்தரமாக அதுக்கப்புறம் கூட்டங்கள் நடத்த முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அது வந்துடும். இப்போ இன்றைக்கி எண்பத்தி நாலு நிபந்தனைன்னு வருது. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் வரும் ஈரோட்டில்.
ஈரோட்ல. புதுசா இருக்கா சார் இந்த ஃபார்முலா? ரொம்ப
ஆமாங்க, இது நீங்கள் ஒரு சுதந்திர இந்திய வரலாறுல நின்றா அரசியல் கட்சி கூட்டத்தில் ஸ்டாம்பீட் ஆனதில்லை. மத விழாக்கள்லாம் இருக்குது, அல்லது இலவசங்களை வாங்குறதுல முண்டி அடிச்சுன்னு செத்துருக்கான், நிறைய இடத்துல நடந்திருக்கு. அரசியல் நிகழ்வுகள் அரசியல் கூட்டங்களில் நடந்ததே இல்லை. ஜெயலலிதா மகாமகா இந்த நிகழ்வு மத நிகழ்வு.
அடுத்த ரேஷன்
ஜெயலலிதா பாதுகாப்புக்காக போலீஸ் பண்ண குளறுபடியில் அந்த தேவாரம் துப்பாக்கி எடுத்து மேலே சுட்டாரு, குளத்துல வந்து செத்தான்.
இலவசங்களை வாங்குறதுக்கு இங்கே இருபது வருஷத்துக்கு முன்னால் கே கே நகரில் இலவச வேட்டி சேலையில் நாற்பத்தஞ்சு பெண்கள் இருந்தாங்க. அதில் திமுக கவுன்சிலரை கூட அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. இந்த மாதிரி இலவசங்களை வாங்குறதுக்கு போயெல்லாம் செத்துருக்கான். அல்லது சாமியை பார்க்கறதுக்கு, சாமியாரை பார்க்கறதுக்கு, அல்லது வந்து கடவுளை பார்க்கறதுக்கு போய் ம புனித நீராடுறதுன்னு போய் செத்துருக்கான். ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்க போய் சுதந்திர இந்திய வரலாறுல இப்படி ஆனதே கிடையாது. ஏன்னா அந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வர கூட்டம் ஓரளவு கட்டுப்பாடு உள்ள கூட்டம். கருணாநிதி, ஜெயலலிதா எவ்வளோ பெரிய லீடர், எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய லீடர். எம்ஜிஆர் இப்படி கையை காமிச்சாலும் அப்படி உட்காரும், ஜெயலலிதா கையை கூட காமிக்க தேவையில்லை, இப்படி திரும்பி பார்த்தா உட்காந்துருவானுங்க இல்லையா? கலைஞர் அவங்க கூட்டம் ரொம்ப கட்டுப்பாடான கூட்டம். அமைதி காப்போம், மரபு காப்போம்னு ஒரு வார்த்தை கலைஞர் சொன்னார்னா சைலண்டாக உட்காந்துருவாங்க இல்லையா?
நிச்சயம்
அப்போ அரசியல் கட்சி கூட்டங்கள் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா வரவனுக்கு கொஞ்சமாவது அரசியல் உணர்வு இருக்கும். ரெண்டாவது இந்த கட்சிகளில் அந்த தொண்டரணின்னு ஒன்று இருக்கும், அவன் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவான். இங்கே வரவனுக்கும் அறிவு இல்லை, நடத்துறவனுக்கும் அறிவு இல்லைன்னா நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு எந்த மாவட்ட நிர்வாகமும் அரசு எந்திரம் வந்து இது ரொம்ப சீரியஸாக வியூ பண்ணணும் நந்தா.
நிச்சயம்.
ஒவ்வொரு மாவட்ட எஸ்பிக்குன்னு சொல்லணும் நந்தா, நான் சொல்கிறேன், வயிற்றுல நெருப்பு கட்டுன்னு இருப்பான் உன் கூட்டம், தயவு தயவு செஞ்சு இங்கே வராதிங்க, வேற எங்கன்னா போய் எதனா பண்ணிக்கோங்க, இங்கே வராது.
தயவுசெய்து இங்க வராதீங்க அப்படின்னா, ஏன்னா கொஸ்டின் அவங்க மேலதான் வந்து நிற்கும்.
ஆமாம், அவன் தலைவர் தான். இப்போ இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு வந்து அந்த எஸ்பியும் கலெக்டரையும் ரெண்டு நாள் காய்ச்சி எடுத்திருக்காரு அஜய் ரஸ்தகி. யாரை கேட்டு நீங்கள் அனுமதி அனுமதி கொடுத்தேன்னு.
இல்லை சார், இல்லை சார், பக்கத்து மாவட்டத்திலேருந்து வரக்கூடாது, இப்போ வந்து தமிழகத்துலேருந்தே வரக்கூடாது, இந்த மாதிரியான அணுகுமுறை எப்படி சார் ஏற்று? இப்போ நாளை
இதே இது தவறான அணுகுமுறை, சட்ட ரீதியாக செல்லாது. ஆனால் வேற வழி இல்லை. நீயும் நானும் எஸ்பி வந்தாலும் அதான் போடுவோம்.
வேற வழி இல்லை, அவங்க
போய் கோர்ட்டில் பார்த்துக்கிட்டா பார்த்துக்கோ. நாளைக்கு ஒன்று நடந்து நான் போய் மாட்டுறதை விட இப்படி நடந்து போய் மாட்டுறது வேற.
நாங்கள் முன்பே எச்சரித்து விட்டோம்.
நான் சொல்லிட்டேன், கேட்கல அவன். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அம்மா இன்னைக்கு எஸ்பி அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரு கூட்டம் கம்மியாக இருந்து தப்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வந்து விழுறான்னு வச்சுக்கோ, அந்த அம்மா என்ன பண்ணும்? ஒதுங்கி தான் நிற்கணும், போய் சாவுங்கடான்னு. இது மோஸ்ட் அன்ரூலி மாப்புங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனை தமிழ்நாடு சந்திச்சதே இல்லை. ஒவ்வொரு கூட்டத்திலையும் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கணும் இனிமேல் கலெக்டரும் எஸ்பியும்.
நீங்கள் பார்த்து உங்களுடைய அனுபவத்தில் ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகள்ல இப்படி ஒரு நிகழ்வு
இல்லவே இல்லையா? நான் தான் சொல்றேனே, நீ என்ன விடு, என் கூட வேலை செஞ்சவங்க இல்லை என் கூட என் வயதை ஒத்தவர்கள், எங்கள் அனுபவம் உள்ளவங்கள நீங்கள் போய் கேட்டு பாருங்க, இதே பதில் தான் வரும். என்னங்க இது, இது புரியலையாங்க, இது என்னங்க இது கூட்டம், இது எப்படிங்க சமாளிக்கிறதுன்னு
முடிவு என்னவாக இருக்க போகிறது?
தெரியல. நீங்கள் இப்போ இந்த அணுகுமுறை, நான் இன்னொன்று கேட்குறேன், இந்த நாலு மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ ஒரு கூட்டம் ஒரு மாவட்டம் விஜய் பேசுகிறாரு, ஒட்டுமொத்த போலீஸையும் அங்கே போட்டு நீ பண்ணுற. எலெக்ஷன் டைமில் என்ன ஆகும்? தமிழ்நாடு ஒன் ஸ்ட்ரெச் தான் எலெக்ஷன், ரெண்டு பிரிவு இல்லை, ஒரே தான் நடந்துடும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கடைசி பதினஞ்சு நாள் ஆக்ரோஷமாக நடக்கும் எலெக்ஷனு. எல்லா தலைவர்களும் ஒரு ஒரு தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட எல்லா கட்சியை சார்ந்த எல்லா தலைவர்களும் இருப்பாங்க.
பேசுவாங்க.
பெரிய தலைவர்கள் வேணால் வெவ்வேறு இடங்களுக்கு, எடப்பாடி ஒரு இடம்னா ஸ்டாலின் ஒரு இடம்னு போயிடுவாங்க. ஒரே மாவட்டத்தில் ஒரு நாள் இருக்க மாட்டாங்க. மற்றபடி அந்தந்த கட்சியில் இருக்க இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் தான் இருப்பாங்க. அப்போ விஜய் அங்கே போறாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பாதுகாப்பு கொடுப்ப, எவ்வளோ கூட்டத்தை என்ன பண்ணுவ?
கியூஆர் கோடு வைப்பியா? அப்போ நீ வெளி மாவட்டம் உள் மாவட்டம் அதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. வரவன் போகிறவன் எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பான். ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது இல்லையா? அப்போ எப்படி சமாளிக்க போறீங்க?
இப்போ இதான் வித்தியாசமான தேர்தலை தமிழகம் சந்திக்க போகிறது.
கண்டிப்பாக வித்தியாசமான தேர்தலை சந்திக்க போகுது. இப்போ விஜய்க்கு வந்து அஞ்சு இடத்துல மாவட்டத்தில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு இடத்துல நீங்கள் இதே பாதுகாப்பை கொடுக்க முடியுமா? ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது அவர் ரெண்டு மாவட்டமாவது பேசணுங்க. ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டு மூணு நாள் கூட போகலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு இடத்துல அவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு இடத்துக்கான பாதுகாப்பு அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களும் களத்தில் இருப்பாங்க. ஒரு மாவட்டத்தில் ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு முக்கியமான தலைவர்கள் இருப்பாங்க எல்லா கட்சியிலேருந்தும். அப்போ அவ்வளோ பேருக்கு எப்படி நீ பாதுகாப்பு? கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி? அந்தந்த கட்சிகளுக்கான கூட்டமாவது வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும். இது அன்கண்ட்ரோல்டுனா நீ என்ன பண்ணுவ?
அதிகாரிகளுக்கு ஒரு பெரும் தலைவலி இதற்கு பிறகுதான் காத்திருக்கிறது.
ஆமாம், இன்னைக்கு புதுச்சேரி கலெக்டரும் எஸ்பியும் வந்து வயிற்று நெருப்பை கட்டி தான் இருந்திருப்பாங்க. கூட்டம் முடிஞ்சு நிம்மதியாக அவன் கழிஞ்ச பிறகு தான் நிம்ம அப்பா போனாங்கப்பான்னு சந்தோஷமாக இருப்பான் அவன்.
நான் சொன்ன ஐயாயிரம் பேரை தாண்டி அதிக கூட்டம் வந்தது. அது
அது எனக்கு தெரியலங்க, கூட்டம் கம்மின்றாங்க, அதுக்கு பிறகு தான் விட்டாங்கன்றாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணவும் முடியாதுங்க. ஆனால் ஏன் நிலைமை வருதுன்னா இவங்க இப்படி நடந்துக்கிறானுங்க. எதுக்குமே கட்டுப்பட மாட்டான்னா எப்படிங்க அது? எவன் வீட்டு கூரையிலே போய் ஏறி உக்காந்தினா பொது சொத்துக்கு நான் இல்லை நஷ்டம், தனியார் சொத்துக்கு நஷ்டம்.
இந்த தடைகளெல்லாம் தாண்டி ஒரு கூட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. அந்த கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசிய பேச்சை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா பேசி முடிச்சுட்டு வந்தோடனே அங்கே இருப்பவர்களுடைய விமர்சனங்கள், எதிர் பதில்கள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரேஷன் கடைகளில் ஆரம்பித்து வேலை வாய்ப்பில் ஆரம்பித்து அடுத்தடுத்தாக அடுக்கிறார்கள். புதுச்சேரி வளர்ந்த மன்னமாக இருக்கிறது. நீங்கள் என்ன பேசுறீங்க, புதுச்சேரிக்கு முன்ன பின்ன வந்திருக்கீங்களாங்கிற கேள்விகளை டைரக்டாக விஜய் அவர்களை பார்த்து விமர்சனங்கள் தொடங்கியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மைதான். அது என்னமோ அண்டர் டெவலப்டு யூனியன் டெரிட்டரி மாதிரி அவர் பேசுகிறார். அங்கே என்னமோ வந்து இத்தியோப்பியா மாதிரி மக்கள்லாம் வந்து சோத்துக்கு வந்து தட்டு எடுத்துகிட்டு ஏந்திர தட்டு ஏந்தி க திண்டாடுற மாதிரிலாம் அவர் பேசுகிறார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. வட இந்தியாவோட பல மாநிலங்களோட ஒப்பிடும்போது, பீகாரோட ஒப்பிடும்போது, யூபி ஜார்க்கண்டோட ஒப்பிடும்போது, ஒடிசாவோட ஒப்பிடும்போது, வெஸ்ட் பெங்காலோட ஒப்பிடும்போது எவ்வளோ மேம்பட்ட இடம் தான். புலம்பெயர் தொழிலாளர்கள் எங்கே இருந்திருக்கான்? புதுச்சேரிக்கு தான் வந்திருக்கான். அங்கேருந்து எவனும் போகல. மொத்தமாக பாப்புலேஷன் இருபது லட்சம். அது அதுக்கு போய் இவ்வளோ சீரியஸாக நீங்கள் வந்து பேச வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஆமாம்,
அந்த பாலிடிக்ஸே வேறங்க. அது அது ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இந்த திமுக அண்ணா திமுக சண்டை தமிழ்நாட்டில் தான் இருக்கும். புதுச்சேரி உள்ளவங்க எல்லாம் மாமா மச்சான் ஒன்னாக்கு தோள் மேலே கை போட்டுன்னு இருப்பான்.
கிடையாது.
இந்த மத மாச்சரியங்கள், இந்த பிளட் லெட்டிங்னுவாங்க, இதெல்லாம் இந்த ரத்த வெறியெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. ரொம்ப கூல் பாலிடிக்ஸ் அது. அங்கே வந்து இன்னொன்று பிராந்திய கட்சிகளுக்கு இடமே கிடையாது. இன்னமும் அங்கே தோத்த பிறகு கா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் துடை தெரியப்பட்டு ஐம்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் அங்கே காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது. இப்போ அடுத்து பிஜேபி தான் வளருது. என்ஆர் காங்கிரஸ் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க. திமுக அண்ணா திமுகவோ அல்லது சினிமாக்காரன் கட்சியோ அங்கே வளரவே முடியாது. அந்த மக்கள் அந்த அளவுக்கு தெளிவானவங்க அவங்க. அது வேறு கல்ச்சர். அது அங்கே போய் ரேஷன் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றதுலாம் ரொம்ப அபத்தமான பேச்சு. அக்ரெசிவாக அட்ராக்டிவ் ஸ்பீச் இல்லை அது. நிறையா ஃபேக்சுவல் எரர்ஸ். நீங்கள் சொல்லுங்கள் இப்போ ஃபேக்ட் செக்லேருந்து.
இப்போ அதான் சார், ஃபேக்ட் செக்லேருந்து அவர் பேசினது எல்லாமே தவறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி விமர்சனங்களை வைக்கிறாங்க. புதுச்சேரியுடைய பிரச்சனைகளை பேச தவறிட்டு ஒரு டெம்ப்ளேட்டான விஷயங்களை மட்டும் விஜய் பேசுகிறாரா?
ரோடு வசதிகள், தண்ணி, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது, ஃபேக்ட்ரியெல்லாம் திறக்கிறேன், இது போன்ற ஒரு டெம்ப்ளேட்டான ஸ்பீச் ஸ்பீச்சாக இருக்கும்.
சரி, புதுச்சேரிக்குன்னு தலைவிரிச்சு ஆடக்கூடிய பிரச்சனை எதுவுமே கிடையாது கிடையாது.
பிரதான பிரச்சனைகள் கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு கூலாக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாமா?
அங்கே கூல் பாலிடிக்ஸ் தான் பண்ணணும். இந்த ஸ்டேட்ஹுட்டை பற்றி பேசலாம். மாநில எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும், அந்த அந்தஸ்து கேட்கலாம்,
அந்தஸ்து கேட்கலாம். அதனால என்னென்னலாம் பாதிப்புகள் கிடைக்கல புதுச்சேரிக்கு, அதை பற்றி பேசலாம்.
அதை பேசுங்க. இன்னொன்று ஸ்பெசிஃபிக்காக வேறு ஏதாவது சில சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும், அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுங்க.
புதுவை மீனவர்கள் இலங்கை கடற்படை பாதிப்பதை பேசலாம்.
அப்புறம் வந்து அங்கே இப்போ இஷ்யூஸாக இருக்கக்கூடிய எதுனா ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அங்கே ஹெல்த் இஷ்யூஸோ அல்லது வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதோ ஏதாவது இருக்கும். அவங்களோட தேவைகள் இன்றைக்கி என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுதா புதுக்கோட்டை புதுச்சேரிக்கு? தமிழ்நாடு மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு போய் அங்கே கொட்ட முடியாது. இவர் நான் இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்றுன்றாரு, முடியவே முடியாது, இடமே கிடையாது அங்கே. வாயில வந்து எல்லாம் பேசுறதும் அல்ல, அதான் அது. அந்த இடமே சின்ன இடம். அது வந்து கேரளாவில் ஏனாம் இருக்குது, அதே மாதிரி ஆந்திராவில் இருக்குது, ரெண்டு மாநிலங்கள் இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் சந்திராபூர்னு இருக்குது உங்களுக்கு. வெள்ளைக்காரன் அந்த காலத்தில் ஆளும்போது ஃப்ரெஞ்சுக்காரன் ஆண்டது அது. அதனால் ஃப்ரெஞ்சுக்காரனுக்கும் வெள்ளைக்காரனுக்குமான அக்ரிமெண்ட்டில் வந்தது. ரொம்ப வித்தியாசமான ஊருங்க அது, ரொம்ப குட்டி ஊர், அமைதியான ஒரு பிராந்தியம் அது. அங்கே போய் நீங்கள் வந்து அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பேசுனீங்கன்னா ஜனங்க சிரிப்பாங்க. அதனால தான் நான் சொன்னேன், திமுக அண்ணா திமுக அவங்க ஏன் கால் ஊன முடியல? தமிழ்நாட்டில் துடைத்தெறியப்பட்ட காங்கிரஸ் அதன் பிறகு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் அங்கே ஆட்சியில் இருந்தது. இப்பயும் அங்கே தேசிய கட்சிகள் தான் வருது, பிஜேபியும் என்ஆர் காங்கிரஸ் தான்.
என்ஆர் காங்கிரஸ்
என்ஆர் காங்கிரஸ்ன்றது காங்கிரஸ் இல்லையா? பிராந்திய கட்சிகளோ சினிமாக்காரன் கட்சிக்கோ அங்கே இடமே கிடையாது. அந்த புரிதல் இல்லாமல் போய் நீங்கள் என்னத்தை பேசுவீங்க?
இப்போ புதுச்சேரியில் அவங்களுக்கு thanks பண்ணுறாரு சார், தமிழ்நாடு காவல்துறை அளவிற்கு இல்லை.
அது ஒரு முக்கியமான விஷயம். அது தனிப்பட்ட முறையில் என்ஆர் ரங்கசாமியுடன் அவருக்கு இருக்கக்கூடிய நட்பின் வெளிப்பாடு.
என்ன ரங்கசாமினா அதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஏ ரங்கா அவர் ரங்கசாமி
இல்லை சார், தனித்த நபராக பார்க்குறதா கட்சியாக பார்க்குறதா?
அவருக்கு அப்படி தான் பார்க்குறாரு. அப்படி பார்க்கறது மூலமாக நட்பையும் அரசியலையும் ஒன்றா கலக்கிறாரு போட்டு. அவரை பார்த்து தமிழ்நாடு கற்றுக்கணும், ஸ்டாலின் கற்றுக்கணுன்றாரு.
ஒன்றா போகணுங்கிறாங்களா? எனக்கு
இவர் போகிறன்றார். இவர் என்ஆர் காங்கிரஸோட போகிறதுக்கு ஒரு கதவுகளை திறக்கிறார், ஒரு அப்ளிகேஷன் போடுறார், நம்ம எடுத்துக்கணும். ஏங்க அது என்ஆர் காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்லைங்க, அது என்டிஏ கவர்மெண்ட். பிஜேபி உங்களோட கொள்கை எதிரி. உங்கள் கொள்கை எதிரி நடத்த கவர்மெண்ட்டை நீ எப்படி பாராட்டுவ? சிம்பிள் கொஸ்டினுங்க. தனிப்பட்ட என்ஆர் காங்கிரஸ் இல்லைங்க அது. பிஜேபி என்ஆர் காங்கிரஸும் சேர்ந்த government.
சேர்ந்து தான்
It is an N D A government. N D A government உங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கிறீங்க. என்ஆர் காங்கிரஸுக்கு நன்றி தெரிவிக்கிறீங்கன்னா பிஜேபிக்கு நன்றி தெரிவிக்கிறீங்க. உங்கள் கொள்கை எதிரிக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கிறீங்க. ஏன் இந்த முரண்பாடு விஜய்க்கு?
அப்படிதான்
அல்லது இது ஒரு ஒரு புரிதலோட தான் நாளைக்கு பிஜேபியோட போகிறதுக்கோ, புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. கூட்டணி என்டிஏவோடய சேர்ந்து போகிறது.
கூட்டணியாக சார். புஸ்ஸி ஆனந்த்
தனியாக தனியாக என்ஆர் காங்கிரஸ் வந்ததுன்னா அமித்ஷா விட மாட்டார்.
ம்
அமித்ஷா இந்த பக்கம் மிரட்டுவார், அந்த பக்கம் மோடி மிரட்டுவார். புரியுதா? இந்த பக்கம் அமித்ஷா என்டி இடி அவுத்து விட்ருவார், அந்த பக்கம் மோடி சிபிஐ அவுத்து விட்ருவார். அதனால் வந்து அவங்கள மீறி போக முடியாது. அமைதியாக தான் இருக்கணும் ரங்கசாமி. அல்லது என்டிஏலேயே போய் விஜய் சேர்ந்துக்கலாம்.
சார் அது எப்படி சார் முடியும்? கொள்கை எதிரி,
ஏன் அரசியலில் எது வேணால் சகஜங்க. இதெல்லாம் அரசியலில் சாதாரண மொத்தம் எது வேணால் நடக்குங்க அரசியலில்.
கொள்கை எதிரின்னு தீர்மானித்ததுக்கு பிறகு நடக்குங்கிறீங்களா?
ஜெயலலிதா தான் ஊழல்வாதின்னு சொல்லி ஜெயலலிதாவை எதிர்க்கிறதுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ்னு காங்கிரஸ்லேருந்து வெளியில் வந்த மூப்பனார் அதே ஜெயலலிதாவோட அஞ்சு வருஷம் பொத்து போய் சேர்ந்து கலைஞருக்கு எதிராக நின்று ஜெயிச்சார்.
எதுவும் நடக்கலாம்னா இதுவும் நடக்குங்கிறீங்களா? நடக்கலாமா சார்?
அதாவது இன்னைக்கு டேக்அவே என்ன, என்ஆர் காங்கிரஸை அவர் பாராட்டினது.
ஆமா,
என்ஆர் காங்கிரஸ் ஏன் பாராட்டுறாரு? தனிப்பட்ட நட்பில் மட்டும் பாராட்டுறாரா இல்லை அதில் ஒரு ஆழ்ந்த செய்தி இருக்குதா? நான் ஆ என்டிஏவோட குறைஞ்சபட்சம் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸோட போக வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி இருக்கிறதா?
தனிப்பட்ட என்ஆர் காங்கிரஸோட எப்படி போக முடியும்? என்டிஏவோட தான் போக முடியும்.
போகணும். அப்ப
அல்லது ஒருவேளை தைரியம் வந்து என்ஆர் காங்கிரஸ் பிஜேபிலேருந்து பிச்சுக்குன்னு வெளியில் வராங்க, என்ஆர் காங்கிரஸோட விஜய் போறாருன்னா அதுவும் பெரிய நியூஸ் தான். ஒரு கூட்டணி போறார், ஒரு முதல் முறையாக அவர் வெளியில் அப்படி வந்தா, அப்படி வந்ததுன்னா அது செய்தி தானே.
விஜய்க்காக என்டிஏ கூட்டணிலேருந்து வெளியேற வாய்ப்பு இருக்கா?
இன்றைய ஸ்பீச்ன்றது அப்படி அதுக்கான ஒரு கிரீன் சிக்னல். மற்றபடி இந்த ஸ்பீச்சில் சத்தம் இல்லை, சாரமும் இல்லை, ஒன்றுமே இல்லை இந்த ஸ்பீச்சில் எனக்கு தெரிஞ்சு. பிரதான பிரச்சனைகளை பற்றி சொன்ன மாதிரி சார், புதுச்சேரின்றது ஒரு யூனியன் டெரிட்டரி, ஒரு சின்ன இடம். அங்கெல்லாம் ஒன்றும் தலைவிரிச்சு ஆடுற பிரச்சனை எதுவுமே கிடையாது. அங்கே லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், கூலாக இருக்கும்.
இப்போ தமிழகத்திலேயும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிறது, அதை சார்ந்து பேசுவதற்கான ஒரே இடமா பொதுவெளி அங்கே தான் இப்போ பர்மிஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா அங்கே பேசியிருக்கணுமா?
திருவ திருப்பரங்குன்றது போய் அவங்க பேச மாட்டார்.
நிச்சயமா
அவர் இங்கேயே பேச மாட்டார், அங்கே எதுக்கு போய் பேச பேச வேணான்றதை ஒரு கான்ஷியஸாக எடுத்த டெசிஷன் அவர். அதில் அவருக்கு சிக்க அப்படி இருக்க முடியாது.
பேசாம
பிரதான எனக்கு திமுக தான் எதிரின்னு அவர் சொல்கிறாரு, தவெக வர்சஸ் திமுகன்றாரு. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் அதில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. என்டிஏ வந்து தமிழ்நாடு அரசு பண்ணது தப்பு, தீபம் ஏற்ற அலோவ் பண்ணிருக்கணுன்றாங்க. இந்தியா கூட்டணி திமுக காங்கிரஸ் இல்லை இல்லை இது மத மத சார்பற்ற நாடு, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக போகும், நீதிபதி செஞ்சது தப்பு, அந்த தீர்ப்பு அமுல்படுத்தாது தான் கரெக்டுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ம்
இன்றைக்கி வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுறதுக்கு நூற்றி இருபது எம்எல்ஏஸ்க்கு எம்பிஸ் கையெழுத்து போட்டு ஜனாதிபதி இது ஸ்பீக்கர்கிட்டே கொடுத்துருக்காங்க ஜிஆர் சாமிநாதனுக்கு எதிராக.
கொடுத்துருக்காங்க.
இதில் ஒரு கட்சி கருத்து சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி மைண்டு கேம், எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி மௌனமாக இருக்க முடியும்?
எத்தனை இஷ்யூகளை அது மாதிரி பேசாமல் கடந்து போயிட முடியும்?
ஆ நீ எத்தனை இஷ்யூவை கடந்து போவ?
நாளுக்கு தினம் தினம் ஒன்று வரும் சார், ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஆகணும்.
தினம் தினம் ஒன்று. ஆமாம், நீ ஸ்டாண்ட் எடுத்தானே ஆகணும்.
ஆனா இப்ப அதுதான் பிரச்சனையும். இப்ப பாஜக எதிரி, திமுக எதிரி, இவர்களுக்கு இவர்கள் எதிரி, ரெண்டு பேரையும் எதிரியா வைத்துக் கொண்டு எந்த ஸ்டாண்ட் எடுக்கணும்னு தெரியலையோ.
இப்போ பாருங்க, அப்படிலாம் வந்து அவர் தெரியாமல்லாம் நடக்காது. அவர் கான்ஷியஸாக தான் இருக்கார். அவரை வந்து விவரம் தெரியாதவர்னு நினைக்காதீங்க. அவர் உள்நோக்கத்தோடு தான் அமைதியாக இருக்கார்.
அந்த அமைதி என்னைக்கு முறியும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது ரொம்ப நாள் ஒரு மனிதன் ரெண்டு இரண்டு படகுகளில் நீண்ட நாள் பயணிக்க முடியாது.
நீ ரொம்ப நாள் ஸ்டாண்ட் எடுக்காமல் இருக்கும். கட்சியாக நடத்துறதுல இருக்க பெரிய ரிஸ்க் அதாங்க. தனிப்பட்ட தனிநபராக இருக்கான். இப்போ நான் கருத்து சொல்லணும்னா என்ன எவனும் கேட்க முடியும். ஆமாம், எனக்கு ஒன்றும் அவசியமே இல்லை, எல்லாத்த பற்றியும் நான் கருத்து சொல்லணும் அவசியம் கிடையாது. அல்லது வந்து ஒரு த ஒரு சினிமாக்காரன் இருக்கான்னா அவங்ககிட்ட போய் எல்லா கருத்தையும் நீ கேட்க முடியாது. ஆமாம், எனக்கு இதில் எனக்கு எந்த கருத்தும் இல்லை, இல்லை என் கருத்தை நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரு அரசியல் கட்சி அப்படி இருக்க முடியாது.
சார், நாளைக்கு நம்மளை ஆளணும்னு நினைக்கிறவர்கிட்ட கேள்வி கேட்கறது
ஆ அது நீ தான் சொல்கிற திமுக நான் தாண்டா மெயின் எனிமின்ற, அப்போ நீ அமைதியாக எப்படி இருக்க முடியும்? ஆங்கிலத்தில் சொல்றதுனா you cannot afford to keep quiet. ஆனால் அந்த இந்த அமைதிக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் ப்ரோ பிஜேபி ஸ்டாண்டுக்கு நோக்கி நகர்றாருன்ற சந்தேகம் வருவது இயல்பானது. அதை சொல்கிறதுக்கு முடியல இன்னைக்கு.
விஜய் அவர்கள் ப்ரோ பிஜேபி ஸ்டாண்டை நோக்கி நகர்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கே
அப்புறம் ஒரு ஒரு சந்தேகம் வருவது இயல்பு. திருப்பரங்குன்றத்தில் நீ அமைதியாக இருந்தீங்கன்னா மற்ற விஷயங்களை நான் மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் கட்சியாக சொல்கிறேன், தனிநபர்களோ சினிமாக்காரனோ இருந்தான்னா பிரச்சனை இல்லை. ஒரு அரசியல் கட்சி தான் நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, அடுத்து நாங்கள் தான் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அடுத்து விஜய் தான் சிஎம்னு சொல்லக்கூடிய அவங்க கட்சிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் அமைதியாக இருக்காங்கன்னா நிச்சயமாக அது வந்து இவங்க வந்து என்டிஏ ஸ்டாண்டு தான் இவங்க ஸ்டாண்டு. அதை வெளியில் சொன்னாங்கன்னா மக்கள்கிட்ட எதிர்ப்பு வரும்னு அமைதியாக இருக்காங்க என்று எண்ணுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே, அந்த எண்ணங்களுக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்களா, அதை மேலும் தண்ணீர் ஊற்றி வளர்க்கிறார்களாங்கிறத இதன்
ஆனால் ரொம்ப நாள் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்காமல் இருக்க முடியாது.
ஏதோ ஒரு சைடு வந்து தான் ஆகணும். நீங்க
ஏதாவது சைடு வந்தாகணுங்க. கவின் மேட்டர் அதே மாதிரி இந்த matter you cannot afford to keep குவைட்டுன்னுவாங்க. நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, இது முக்கியமான பிரச்சனை. இது என்னதான் இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்தி தான் ஆகணும். நாளைக்கு அவங்கவுங்க அவங்க வசதிக்கு நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த மாட்டோம்னா சட்டத்தின் மாட்சிமை என்பது என்ன ஆகும்? எடு ஒரு ஸ்டாண்டு இதில் இருந்துன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கோர்ட்டாகுது டேஷ் ஆகுது, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, நாளைக்கு நீ வந்து தீபம் ஏற்றுவ, அப்புறம் தர்காவே எழுந்துன்னுவ, அப்புறம் பாபர் மஸ்திக்காக தான் அந்த தர்காக்காகும், சிக்கந்தர் மலைக்காகும், அப்படி ஒரு ஸ்டாண்டர்டு. இது ரெண்டுமே எடுக்காமல் அமைதியாக எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? இதான அரசியல் இருக்க சிக்கலை. அதுக்கு தானே நிறைய பேர் அரசியலுக்கு வரமாட்டேன்றான் இல்லையா? அதில் இருக்க பெரிய சிக்கலே அதானே தம்பி. ஆகவே இது ரொம்ப நாள் இந்த இரட்டை நிலைப்பாடு, மௌனம் காப்பது என்பது நடக்காது.
நிச்சயமாக சார், எவ்வளவு நாள் இப்படி டிராவல் பண்ண போறாங்கிறது தெரியல. கூடிய விரைவில் நிச்சயமா நீங்கள் சொல்வது போல் அது வெளிச்சத்துக்கு வந்துதான் ஆகும். என்ன முடிவுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம அடுத்து அவங்க கூட்டத்தில் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.